Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Nupur Recyclers. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். இப்போ இவங்க ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் அண்டர் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்ல வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. இப்போ இவங்களுடைய வேல்யூவேஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, வேல்யூவேஷனில் வந்து பிஇ பிஇ வந்து முப்பத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி அஞ்சாவும் பிபி மூணு புள்ளி எண்பத்தி அஞ்சாவும் இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். அதனால கரெக்ஷன் சப்சிக்வெண்ட்டாக அவங்களோட இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் கரெக்ஷன் வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் இருக்கும். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் இவங்க operating profit, gross margin profit இது எல்லாமே வந்து ஒரு அரவுண்டு டென்னு கிட்டக்க வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ அதனால இது ஒரு மாடரேட் பெர்ஃபார்மன்சஸ்ல இருக்கு. லிக்விடிட்டி ரேஷியோ பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து இவங்க ஹை லெவலாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், நம்ம சால்வன்சி பொசிஷன்ஸ்ல இவங்க நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, வேஸ்ட் மெட்டல்ஸ் இது எல்லாத்தையுமே இம்போர்ட் பண்றாங்க. இம்போர்ட் பண்ணி பிரிச்சு ஸ்கிராப்ல இருந்து பிரிச்சு இவங்க வந்து ஒரு இதை வந்து கொடுக்குறாங்க, அதான் மெட்டல்ஸாக வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து திடீர்னு ஓவர்லோட் ஆகும், திடீர்னு இவங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்காலும் வரலாம், ஸ்டாக் வர்றதுக்கு முன்ன பின்ன இருக்கலாம். அது ஒரு சைக்கிளிக் ப்ராசஸ். பட் இது வந்து ஒரு எவர் எண்ட் ப்ராசஸாக அது வாட்டு ஓடிக்கிட்டே இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தோம்னா இவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸ் ஒன்று இருக்கு. இது இப்போ ரெண்டு வருஷம் தான் இவங்களுக்கு ஆயிருக்கு ஐபிஓ இதுக்கு வந்து லிஸ்ட் ஆகி. ஸோ இப்போ போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ் இருபத்தி ரெண்டுன்னு இருந்தது. இப்போ மைனஸ் ஒன்று அப்படிங்கிற லெவலுக்கு குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ரூபா இருபத்தி மூ இருபத்தி இருபத்தி ஒரு ரூபா வந்து எடுத்திருக்கிறாங்க. நெட் கேஷ் ஃப்ளோ எடு பாசிட்டிவாக எடுத்திருக்கிறாங்க. அதனால இது அட்ஜஸ்ட் ஆகிட்டு மைனஸ் ஒன்றுன்னு இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு, ஒரு ஆறு ரூபா கிட்டக்க குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து இவங்களுக்கு வந்து சில நேரங்களில் காலதாமதம் ஆகலாம், இல்லாட்டி ஒரு ஆர்டர் கண்டெய்னர் ஃபில் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடிய சூழலும் உருவாகும். அந்த மாதிரியான ஒரு டிலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங்ல வந்து பதினோரு ரூபா கிடைச்சிருக்கு. அப்படி என்ன இன்வெஸ்டிங்ல இருந்து பதினோரு ரூபா நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து ஷேர்ஸ் ரெடம்ஷன் கேன்சல் பண்ணின வகையில ஒரு ஒன்பது ரூபா தொண்ணூறு பைசா கிடைச்சிருக்கு. நான் இங்க சொல்றது எல்லாமே கோடிகள்ல.
அதர் இன்வெஸ்டிங் ஐட்டம்ஸ் வந்து ஒரு ஒரு ரூபா தொண்ணூற்றி ஒரு பைசாலேருந்து கிடச்சிருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக ஃபிக்ஸட் அசெட் பர்ச்சேஸ் பண்ணது வந்து ஒரு கோடி ரூபா செலவு போக பேலன்ஸ் அவங்களுக்கு கிடச்சிருக்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பதினோரு ரூபா பாசிட்டிவாக கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க ரீபேமெண்ட், பாரோயிங்ஸ் வந்து ரீபேமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க புள்ளி ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு. தென் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு முப்பத்தாறு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. ஆல்மோஸ்ட் இவங்க டெப்ட் ஃப்ரீ கம்பெனியோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய ஆனுவல் அது பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டோட்டல் அசெட் இருபத்தேழு percent year on year increase ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம். அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் பதினாறு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ஒரு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. ஆனால் ரெவென்யூ இருபத்தி ஏழு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா இபிஎஸ் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு குறைஞ்சிருக்கு. இது வந்து எழுபது பைசா கம்மி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது. அதே சமயத்துல இந்த இடத்துல நமக்கு வந்து மார்க்கெட் வந்து இவங்களோட ஸ்டாக் ப்ரைஸ் கரெக்டா ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இது குறைஞ்சது மாத்திரம், இது இது ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் வந்து பார்த்தோம்னா எட்டு பர்சன்ட்ல இருந்து மூணு புள்ளி நாலு பர்சன்டா குறைஞ்சிருக்கு. இது கரெக்ஷனுக்கான இன்னொரு பாயிண்ட். அதுக்கப்புறம் டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு தான் ரெவென்யூ டிடிஎம் இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடின்னு இருந்தது, இப்ப நூத்தி எழுபத்தி மூணு கோடி. இது ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணு காட்டிலும் கம்மி. ஃபோர்த் குவார்டர்ல இவங்க கூட எடுத்து நல்லா வந்திருந்தாங்கன்னா வராங்க அப்படின்னு சொன்னாக்க இது சூப்பரா இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு இது ஒரு கன்சாலிடேட் ஆயிட்டு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஸோ இப்போ இவங்களுக்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவங்களுக்கு லாட் வரும், ப்ராசஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் சேல் பண்ணணும். இப்போ லாட் வர்றது வந்து நமக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் டிலே ஆச்சுன்னா கூட ஒரு குவார்டரே போச்சு அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். தென் அதை பிரித்து ப்ராசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்க வந்து மெட்டலாக இவங்க சேல் பண்ணுறதுக்கு ஒரு காலதாமதமாகும். அதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இன்னொரு ரிஸ்க் இவங்கள்ட்ட என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லாமே வந்து கிரீன்குள்ள போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிரீன்குள்ள போயிட்டு இருக்கும்போது இவங்க மெட்டலை பிரிச்சு திருப்பி ரீஃபார்மிங் கொண்டு வர்றதுக்கு கொண்டு வர்றதுக்கு இவங்க தெர்மலை யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்க இதுவும் வந்து ஒரு ஃபியூச்சர்ல ஒரு ரெகுலேட்டரி ரிஸ்க் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். லாங் டேர்ம்னு போகும்போது அந்த ரிஸ்கையும் மனசுக்குள்ள வச்சுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோடது. பட் இமீடியட்டா உடனே ஒரு ரெண்டு வருஷத்துலயோ மூணு வருஷத்துலயோ அந்த த்ரெட் வரப்போறது இல்லை. ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம்னு லாங் டேர்ம் போகும்போது நமக்கு அந்த த்ரெட் இருக்குங்கிறத மனசுக்குள்ள நம்ம வச்சுக்கிறோம். இப்போ கரண்டா இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணணும். நமக்கு வந்து மூணாவது குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இரநூத்தி ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. இது நமக்கு வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ ரெவென்யூ கம்மியாயிட்டே வருது. அப்போ ரெவென்யூ கம்மியாயிட்டே வருதுன்னா இந்த வருஷத்துக்கு கொஞ்சம் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த வருஷத்துக்கு கியூ ஒன்ல இருந்து மேலே ஏத்துறாங்க அப்படின்னு சொன்னாக்க அதுக்கப்புறமா அது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மார்ச் கியூ ஃபோர்ல நல்லா அதிரி புதிரியாக எடுத்து கொண்டு வந்தாங்கன்னா அப்பவும் நல்லா இருக்கலாம். ஸோ நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டை கண்டிப்பாக மானிட்டர் பண்ணியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இந்த மாதிரி ஸ்டாக் இருக்கு. இப்போ இவங்க கியூ டு கியூன்னு வரும்போது அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபா, நான் தோராயிரமா சொல்றேன், ஒரு நாலு கோடி ரூபாய் கழிச்சோம்னா பதினாறு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒன்று புள்ளி ஆறு கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் இருபது பைசா குறைஞ்சிருக்கு. இபிஎஸோட டிடிஎம் அப்படியே அறுபது பைசா குறைஞ்சு ஒன்று புள்ளி ஒன்றுன்னு வந்துருச்சு. இப்போ இது டிக்ரீஸ் ட்ரெண்டா, ஏன்னா இவங்களுக்கு ஜிக்ஸாக்கா போகுது, ஒரு குவார்டர் ஏறுது ஒரு குவார்டர் இறங்குது, அப்படி ஜிக்ஸாக்கா போகுது. அப்ப நமக்கு வந்து பார்த்தோம்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டு புள்ளி ஏழுன்னு வச்சிருந்தாங்க. ஆனுவல் ரிசல்ட்ல கொஞ்சம் முன்ன பின்ன வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட்லேயே தான் ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். இவன் வந்து ஒன்று புள்ளி ஒன்று அப்படிங்கிற லெவலில் இப்போ நின்றுட்டு இருக்கிறான். அது கீழே இறங்கல. அது கீழே இறங்கினான்னாக்கா கீழே கொஞ்சம் படுத்து எந்திரிச்சிட்டு தான் திருப்பி மேலே எந்திரிக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எஃப்ஐஎஸ் எம்எஃப் எந்த சேஞ்சஸும் இவங்க பண்ணல. முதல்ல இவங்க இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அதை பத்தின டீடைல்ஸ் வந்து நமக்கு அவைலபிளா இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்க ஸ்கிரீனர் டாட் இன்ல வச்சிருக்கிறானான்னு பார்ப்போம். ஸ்கிரீனர் டாட் இன்ல வந்து எஃப்ஐஎஸ் வந்து point zero one percent maintain பண்றாங்க. D I S point twenty nine percent maintain பண்றாங்க. ஆனா சேஞ்சஸ் எதுவும் இல்லை செப்டம்பருக்கும் டிசம்பருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களோட ரேஷியோஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்களுக்கு வந்து டிமாண்ட் வந்து ஹை ஆகிட்டே இருக்குங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் டெப்டாஸ் டேஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அறுபத்தி மூணு நாள்ல இருந்து பதினெட்டு நாளாக குறைஞ்சிருக்கு. இன்வென்ட்ரி டேஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு நாள் கூடி இருக்கு, அது அப்படியே மெயின்டைன் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். டேஸ் பேயபிள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி கேஷ் கன்வர்ஷன் சைக்கிளும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பது நாள் குறைஞ்சு அறுபத்தி அஞ்சுன்னு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் குறைஞ்சிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு பதினாலு பர்சன்ட் இவங்களுக்கு நிற்கிது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ கம்பெனி நல்ல கம்பெனி, டிமாண்ட் இருக்கக்கூடிய எவர் கிரீன் டிமாண்டு தான். வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது இன்னைக்கு எவர் கிரீன் டிமாண்டு தான். அப்போ இது நல்ல கம்பெனி அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். ஃபியூச்சர்ல இவங்களுடைய க்ரோத் எவ்வளோ தூரத்துக்கு இவங்க எக்ஸ்பான்ஷன் பண்றாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியும் டிமாண்ட் எவ்வளோ தூரத்துக்கு ப்ளே பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இவங்க செகண்டரி மார்க்கெட் தான், பிரைமரி மார்க்கெட் இல்லை, செகண்டரி மார்க்கெட்லாம் கொண்டு வராங்க. அதனால இவங்களுக்கு டிமாண்ட் இருக்கத்தான் செய்யுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய இபிஎஸ் உடைய டீடைல்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம இப்போ கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ பதினேழு. அடுத்து ஃபோர்த் குவார்டர் முடிஞ்சு ஆனுவல் ரிசல்ட் வரும்போது புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், இபிஎஸும் என்ஹான்ஸ் ஆகி அப்ரிஷியேட், புக் வேல்யூ அப்ரிஷியேட் ஆகும், இபிஎஸும் என்ஹான்ஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கன்சாலிடேட் எடுத்து பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ புக் வேல்யூ பதினேழு, ஃபேர் ப்ரைஸ் இருபத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் அறுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா இருக்கு. ஃபேர் ப்ரைஸுக்கும் கரண்ட் ப்ரைஸுக்கும் இருக்கக்கூடிய ரேஷியோ ரெண்டு புள்ளி ரெண்டு.
இபிஎஸோட டிடிஎம் குவாட் இபிஎஸோட டிடிஎம் நமக்கு வந்து குமுலேட்டிவ் இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது ஒன்று புள்ளி ஒம்போதாவும் அதோட ஆவரேஜ் பாயிண்ட் சிக்ஸாகவும் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் ரெண்டு புள்ளி ஒன்று, அதோட ஆவரேஜ் பாயிண்ட் ஃபைவாக இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷனுங்கிறது point five to point six அப்படிங்கிற லெவலில் கிடைக்குது. நம்ம பாயிண்ட் ஃபைவ்னு எடுத்துக்குவோம். எக்ஸிட் ஆக போகிறது என்னமோ பாயிண்ட் டூ. அப்போ பாயிண்ட் த்ரீ நமக்கு அட்வான்டேஜ் இருக்குது. அதனால டூ பாயிண்ட் ஃபோருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதல் கூட எடுத்துக்குவோம். ஆக்சுவல் ரிசல்ட் இதை காட்டிலும் கம்மியாக எடுத்து சொதப்பிட்டா அப்படின்னு சொன்னாக்க கீழே சப்போர்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் நமக்கு ஃபோர்த்து குவார்டர் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட்டுக்கு சேலஞ்சே நமக்கு பார்த்தோம்னா பாயிண்ட் செவன் எக்ஸிட் ஆக போகுது. அப்போ அதுக்கும் மேலே எடுக்கணும். இனிமே இவன் க்ரோத் அப் ரெவன்யூ சரி இபிஎஸும் சரி க்ரோத் ஆஸ்பெக்ட்ல கூட கூட எடுக்கும்போது மாத்திரம்தான் இது வந்து மேலே வந்து நமக்கு வந்து அந்த பாசிட்டிவ் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இபிஎஸோட டிடிஎம் மெயின்டைன் ஆகும். சொதப்பினாங்க அப்படின்னு சொன்னாக்க அது கீழே படுத்துட்டு தான் எந்திரிக்குங்கிறதே அந்த ரிஸ்கை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆஸ் it is இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் அண்ட் புக் வேல்யூவுக்கு இதோட புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நாற்பத்தி ஒரு ரூபாலேருந்து ஐம்பத்தி எட்டு ரூபா வரைக்கும். நாற்பத்தி ஓரு ரூபாய்க்கு கீழே உடைச்சு முப்பத்தி ஒம்போதுக்கோ முப்பத்தி நாலுக்கோ கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து இருபத்தி ரெண்டு ரூபாலேருந்து பதினாறு ரூபா வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இதை நான் எப்படி பிரிச்சிருக்கிறேன்னாக்க பிரேக் பாயிண்ட் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக மார்க் பண்ணிட்டு ஏன்னா நல்லா கேப் கிடைச்சிச்சு. இப்போ பிரேக் பாயிண்ட்டுங்கிறது அறுபத்தி ரெண்டு ரூபா, பிரேக் பாயிண்ட் ஜோனோட பாட்டம்ங்கிறது முப்பத்தி ஏழு ரூபா, பிரேக் பாயிண்ட் ஜோனோட ஹை ப்ரைஸுங்கிறது எண்பத்தி ஆறு ரூபா. இவன் வந்து ஆனுவல் ரிசல்ட்டில் இப்போ உனக்கு டிடிஎம் நூற்றி எழுபத்தி மூணுன்னு வருது. இது போன வருஷத்தை காட்டிலும் கம்மி. அதனால இவன் வந்து கீழே கம்மியாக எடுத்தான் அப்படின்னு சொன்னால் சப்போர்ட்டு கீழே இன்னும் சப்சிக்வெண்ட்டாக கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அப்படி கீழே வந்தான் அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ஏழுல சப்போர்ட் எடுக்கலாம். இல்லைன்னா அதை உடச்சு போறான்னா எஸ் ஒன் இருபத்தி மூணு ரூபாலேருந்து இருபத்தி அஞ்சு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு கீழே போவானான்னு என்ன சொல்ல முடியல. ஆனால் இண்டஸ்ட்ரி நல்ல இண்டஸ்ட்ரி, கம்பெனி நல்ல கம்பெனியாக இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப கீழே இறங்குவானாங்கிறது கொஞ்சம் யோசனை தான். பட் பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி தானே எல்லாமே இருக்கு. சரி, இப்போ இவன் எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும். சப்போர்ட் எடுத்துட்டு அவன் டேர்ன் அப் ஆகும்போது இந்த பிரேக் பாயிண்ட் ஜோனான ஹை ப்ரைஸ் எண்பத்தி ஆறை உடைக்கும் போது நம்ம கவனத்தில் இருக்க வேண்டிய ப்ரைஸுங்கிறது நூறுரூவா. இது எதுனாக்க ஆர் ஒன்னுக்கும் பிரேக் பாயிண்ட் ஹைக்கும் பிரேக் பாயிண்ட் ஜோனோட ஹைக்கும் மிட் பாயிண்ட் வந்து நூறுரூவா. நூறுரூவாயை கடந்து போகும்போது ஆர் ஒன் நூற்றி பதினாலுல இருந்து நூற்றி பத்தொம்போது, ஆர் டூ இரநூறு டு இரநூத்தி ஏழு, ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்போது. நான் ஆர் த்ரீ மார்க் பண்ணலை. ஆனால் இவனுடைய பிஹேவியர் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட் வரைக்கும் இவன் மேலே போயிட்டு திருப்பி கீழே இறங்குறான். அப்போ mid point to mid point நம்ம கனெக்ட் பண்றோம். பத்து ரூபா எரர்ல திருப்பி இருக்கிறான். அப்போ மிட் பாயிண்ட் டு மிட் பாயிண்ட்னு கவ நம்ம வந்து இது பண்றான், அவனோட பிஹேவியரா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூவை உடச்சு ஆர் டூல ஆர் டூக்கும் ஆர் த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு பத்து ரூபாய் எரர்ல. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆர் டூக்கும் ஆர் த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் இரநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து இரநூத்தி அறுபத்தி நாலு அப்படிங்கிற லெவலில் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ ப்ரைஸை ரீகால் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா பிரேக் பாயிண்ட் ஜோன் அது வந்து பிரேக் பாயிண்ட் அறுபத்தி ரெண்டு ரூபா, பாட்டம் வந்து முப்பத்தி ஏழு, டாப் வந்து எண்பத்தி ஆறு. பிரேக் பாயிண்ட் ஜோனை கீழே உடைச்சான்னா எஸ் ஒன் இருபத்தி மூணு டு இருபத்தி அஞ்சு. பிரேக் பாயிண்ட் ஜோனை மேலே உடைச்சு புல்லிஷ் ட்ரெண்ட் மா ஃபார்ம் ஆனா அப்படின்னு சொன்னோம்னா ஆர் ஒன் நூற்றி பதினாலு டு நூற்றி பத்தொம்போது, ஆர் டூ இரநூறு டு இரநூத்தி ஏழு. ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்போது, ஆர் டூக்கும் ஆர் த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் இரநூத்தி ஐம்பத்தாறு டு இரநூத்தி அறுபத்தி நாலு. நான் ஆர் த்ரீ இப்போ மார்க் பண்ணலை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.